சமந்தனா, வைஷு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க மாம். நான் என்னோட கெஸ்ட் எல்லாரையும் ஷார்ப்பாக evening five o'clock invite பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, டெக்கரேஷன்ஸ் எல்லாமே முடிச்சிட்டீங்க போல. சரி ஓகே, நான் இன்னைக்கு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இன்னைக்கு டீ பார்ட்டியை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். அடல்ட்ஸ் டீ பார்ட்டி, அப்புறம் வந்து kids tea party. Adults tea பார்ட்டியில் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாரும் ஹாலில் செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். கிட்ஸ் டீ பார்ட்டி வந்து நீங்கள் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே கார்டனில் செலிப்ரேட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? மாம், என்ன பேசுறீங்க நீங்க? ஹாலில் சோஃபா திங்ஸ் எல்லாமே இருக்கு, ஜாலியாக நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்க. இங்க கார்டன்ல ஒரு சேர் கூட இல்ல, நாங்க எப்படி செலிப்ரேட் பண்றது? நம்ம எல்லாரும் ஹால்லயே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் மாம், ரெண்டெல்லாம் டிவைட் பண்ண வேணாம். அதை பத்திலாம் நீ ஏன் கவலைப்படுற வைஷு? கிட்ஸ் டீ பார்ட்டிக்காகவே தனியா cushion tables எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அது எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். நீங்க அதை அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணிடுங்க. அது போக டீ பார்ட்டிக்கு snacks, ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். வைஷு, சமந்தனா எங்க? மா, நான் இங்க இருக்கேன். சரி, எதுக்கு இப்ப டீ பார்ட்டியை ரெண்டாலாம் டிவைட் பண்றீங்க? எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணாதானே டீ பார்ட்டி நல்லா இருக்கும். நீங்க தனியா நாங்க தனியா செலிப்ரேட் பண்ணா நல்லாவா இருக்கும்? ஏமா இப்படி பண்றீங்க? நோ சமந்தனா, அம்மா என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், உனக்கு தெரியும்ல. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட தனியா செலிப்ரேட் பண்ணாதான் உங்களுக்கும் ஜாலியா இருக்கும். உங்களுக்கான ப்ரைவசியில நான் எப்பவுமே குறுக்க வர மாட்டேன். அதனால நீங்க தனியாவே செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க. ஏ அங்க பாருங்கப்பா, ஆர்டர் பண்ண cushion எல்லாமே வந்துருச்சு. ஏய் வாவ், இது என்னதுப்பா? நிஜமாவே இது cushion தானா? இது எல்லாமே என்னமோ ராஜா காலத்துல யூஸ் பண்ணுவாங்கல்ல, நாற்காலி சேர்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. ஏய் சமந்தனா, ஆன்ட்டியோட செலெக்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்குப்பா. மினி, உனக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியாது. எங்க வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுமே எங்க மாம் பர்ச்சேஸ் பண்ணது தான். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். அக்கா, எங்க அம்மா செலக்ட் பண்ற ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஏய் சமந்தனா, இந்த குஷனை பார்த்தாலே உட்காரணும் போல இருக்கு. நான் ஒரு தடவை இதுல உட்கார்ந்து பார்க்கவா? ஏய் இது எல்லாமே நமக்காக தான்ப்பா. இங்க பாரு எவ்வளோ ஸ்பாஞ்சியா இருக்கு இந்த cushion. வாவ், செம்மையா இருக்கு. ஏய் எவ்வளோ நேரம் பார்த்துட்டே இருக்க போற, இங்க வா வந்து உட்காரு. வாவ், சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த குஷனை விட இந்த cushion தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதுலயே உட்காந்துக்கிறேன். வாவ், ஏய் அப்படியே அமுங்குதுப்பா, கீழே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு. நான் இந்த மாதிரி ஜம்ப் பண்றேன், செம்மையா இருக்கு. வாவ், இந்த மாதிரி ஒரு குஷனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஏ ஹனி, இத உங்க மாம் எங்க பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னு கேட்டு சொல்லு. நானும் எங்க மாம்கிட்ட சொல்லி இது மாதிரி வாங்க சொல்ல போறேன். ஏ இந்த குஷனுக்கே இப்படி சொல்றீங்க, அங்க பாரு டேபிள்ஸ்லாம் வருது, செம்மையா இருக்கு. ஏய் சீக்கிரம் வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த டேபிள்ஸ்லாம் எடுத்து வைக்கலாம்.
ஏய், இதெல்லாம் நம்ம எதுக்குப்பா எடுத்து வைக்கணும்? டெலிவரி பண்றவரே எடுத்து வச்சிருவாரு. நம்ம இதெல்லாம் பண்ண தேவையில்ல. ஏய், அவர் ரொம்ப ஏஜ்டு பர்சனா இருக்காரு. அவரால எப்படி இவ்ளோ பெரிய டேபிள்ஸ்லாம் தூக்க முடியும்? வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணலாம். ஆனா இது ரொம்ப வெயிட்டா இருக்குப்பா, ஒரு ஆளால மட்டும் தூக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏய், இன்னொரு டேபிள வேற யாராவது தூக்குங்கப்பா. ஏய் ரியா, நீ ஏன் ஒரு ஆளா கஷ்டப்படுற? நான் வர்றேன் இரு, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த டேபிள்ஸ்லாம் பார்க்கிறதுக்கு லைட் வெயிட்டா தான் இருக்கு, அசால்ட்டா தூக்கிடலாம் தான் நினைக்கிறேன். ஓ my God, இவ்ளோ வெயிட்டா இருக்கு. அச்சோச்சோ, ஓ my God, இவ்ளோ ஹெவியா இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சார், இது என்ன இவ்ளோ வெயிட்டா இருக்கு? அம்மாடி, இன்னொரு டேபிள்லாம் நம்மளால தூக்க முடியாது. ஏய் ரெனி, இன்னொரு டேபிள் நீ தூக்குறியாப்பா? ஏய், இன்னொரு டேபிள் எடுக்க தான் நான் இருக்கேன்ல, நீங்க ரெண்டு பேரும் ஏன்பா கஷ்டப்படுறீங்க? இருங்க, நானே தூக்கிடுறேன். இதெல்லாம் எனக்கு அசால்ட்டு, ஈஸியா தூக்கிடுவேன். இப்ப பாரு. ஐயோ, இது என்ன தூக்கவே முடியல. அச்சோ, இது என்ன நகட்டவே முடியல, செம்ம வெயிட்டா இருக்கு. பேசாம ஹெல்ப்புக்கு மினிய கூப்பிடலாமா? அச்சச்சோ, அவங்க ரெண்டு பேரும் தனியா தான் தூக்குனாங்க, நம்மளும் எப்படியாவது தூக்கிடுவோம். அம்மா அடி, என்ன கணம்! என் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு டேபிளை நான் பார்த்ததே இல்லை. என்ன ரெனி, தூக்க முடியலையா? இதை தூக்குறதுக்கே இவ்ளோ கஷ்டப்படுற? ஏய், உனக்கெல்லாம் ஓவர் நக்கல் ஆயிடுச்சு. இந்த டேபிளை இங்க வைக்கிறேன், இதை தூக்கி பாரு, அப்போ உனக்கு தெரியும். எல்லாம் இந்த ரியாவால தான் வந்துச்சு. கொஞ்சம் விட்டுருந்தா அந்த தாத்தாவே எடுத்து வச்சிருப்பாரு. நான் ஹெல்ப் பண்றேன் நான் ஹெல்ப் பண்றேன்னு எல்லாரையும் மாட்டி விட்டுட்டான். வாவ், டேபிள்ஸ்ல ஃப்ளவர் வேஸ் வச்சுலாம் டெக்கரேட் பண்ணிருக்காங்க. மாம் இதுவும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் டேபிள்ஸோடு சேர்ந்து ஃப்ளவர் வேஸும் வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணிடலாமா? ஏய், இந்த டேபிள்ஸ் சேர் டெக்கரேஷன்லாம் ரெடி சூப்பரா பண்ணுவாப்பா. அடிப்பாவி மினி, நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. இவ எல்லாத்துக்கும் என்னையவே மாட்டி விட்டுட்டே இருக்கா. சரி ஓகே பண்ணலாம். இந்த டேபிள் தான் ரொம்ப ஹெவியா இருக்கு, பரவாயில்ல. இந்த குஷன் கூட கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கு. ஏய், இதை இங்கே வச்சிடலாம்ப்பா. இப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்ல ஒவ்வொரு குஷன் வச்சா நல்லா இருக்கும். பாரு, ஃபர்ஸ்ட் நான் இதில் உட்காந்து பார்க்குறேன், செம்மையா இருக்குல்ல? இப்ப பாரு அந்த ரெனியை எப்படி ஓட்டுறேன்னு. ஏய் ரெனி, உன்னை உட்கார சொல்லல, டேபிள்ஸ் அரேஞ்ச் பண்ண சொன்னோம். டீ பார்ட்டிக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. அடல்ட்ஸ் டீ பார்ட்டி ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள நம்ம இங்க kids tea party first start பண்ணணும், சரியா? கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டியே, இரு வர்றேன். டீ பார்ட்டி டீ பார்ட்டின்னு சொல்லி இருக்கிற வேலையெல்லாம் நம்மளே வாங்குறா. அப்படி அந்த டீ பார்ட்டியில என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. நல்ல snacks மட்டும் வைக்காம இருக்கட்டும், அந்த ஹனிக்கு இருக்கு. ரெனி, இந்த குஷனை மட்டும் தூக்கி அந்த சைடு வச்சிருப்பா. விட்டா எல்லா வேலையும் நம்மளே வாங்குவா போல இருக்கே. ஏய், நீங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா, என்னால இவ்வளோ பெரிய குஷன்லாம் தூக்க முடியாது. நீங்க எல்லாரும் என்ன வேடிக்கையா பார்த்துட்டு இருக்கீங்க? ஏய் ரெனி, நீயே சூப்பரா அரேஞ்ச் பண்ணிட்ட, அப்புறம் நாங்க எதுக்குப்பா? சரி, புது வீடு கட்டினா எல்லாரும் கிரகப்பிரவேசம் தானே வைப்பாங்க. நீங்க என்ன டீ பார்ட்டிலாம் வைக்கிறீங்க? அப்படி டீ பார்ட்டினா என்னதான் பண்ணுவீங்க? ரெனிகா, அதே டவுட் தான் எனக்கும். ஏ சமந்தனா, டீ பார்ட்டினா என்னப்பா? டீ பார்ட்டியில அப்படி என்னதான் பண்ணுவீங்க? சும்மா ஒரு டீயை கொடுத்து அனுப்பி விட்டுருவீங்களா? ஏய் லக்ஷு, டீ பார்ட்டியில டீ மட்டும் இருக்காது, snacks கூட வைப்பாங்க. இப்போ யூஸ்வலா ஒரு பார்ட்டினா என்ன, லஞ்ச்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்கல்ல. டீ பார்ட்டி எப்பவுமே டின்னர் டைமிங்ல தான் வைப்போம். அப்போ வந்து snacks அந்த மாதிரி ஜாலியா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். அப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இந்த டீ பார்ட்டியா? ஏய் பிரியா, டீ பார்ட்டினா சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லப்பா, நம்ம ஜாலியா ஏதாவது பேசலாம், இன்னோவேட்டிவா ஏதாவது பண்ணலாம். இந்த கப் பெயிண்டிங், அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது டெக்கரேஷன்ஸ் பண்றது, அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஜாலியா விளையாடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சீக்ரெட்ஸ்லாம் வச்சிருப்போம்ல, அது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதுதான் டீ பார்ட்டி. அங்க பாரு, snacks கொண்டு வந்துட்டாங்க. snacks செமையா இருக்குல்ல? எங்க அம்மா ஒவ்வொரு ஸ்நாக்ஸும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஓ, அப்போ அதுக்காக தான் ஆன்ட்டி நம்மள தனியா டீ பார்ட்டிஸ் கொண்டாட சொன்னாங்களா? ஆமாப்பா, எங்க அம்மா எப்பவுமே நாங்க எல்லாரும் ஜாலியா இருக்கட்டும்னு விட்டுருவாங்க. ஏய் வாவ், ஏய் இது boost மிட்டாய் தானே? நான் நிறைய சாப்பிட்டிருக்கேன், இது செமையா இருக்கும்பா. இதுல கோகனட்லாம் வரும். ஏய் எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்க மாமா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. எனக்கு இந்த boost மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். ஏய் இதுக்கு பேரு boost மிட்டாய் இல்லப்பா, கமர்கட். நாங்க எல்லாரும் கமர்கட்னு தான் சொல்லுவோம். ஏய் உனக்கு ஒண்ணுமே தெரியல, இதுக்கு பேரு boost மிட்டாய். நீ வேணா நைன்டிஸ் கிட்ஸ் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாரு, இதுக்கு பேரு boost மிட்டாய்னு தான் சொல்லுவாங்க. ஐயே, இதுக்கு பேரு கமர்கட். எங்க சென்னையில நாங்க எல்லாரும் இத கமர்கட்னு தான் சொல்லுவோம். உனக்கு தான் தெரியல. ஏய் இது boost மிட்டாயா இல்ல கமர்கட்டான்னு வாக்குவாதம் நடத்துற நேரமா இது? கண்ணு முன்னாடி எவ்வளோ snacks இருக்கு, அதை எடுத்து டேஸ்ட் பண்றதை விட்டுட்டு எவ்வளோ நேரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஒரே டயர்டாக இருக்கு. இந்த boost மிட்டாய் பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்து வாயில வச்சா வாவ், சூப்பராக இருக்கு. இப்படி சாப்பிட்றதை விட்டுட்டு கமர்கட்டா boost மிட்டாயான்னு பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கீங்க. ஏய் பாருப்பா, இன்னும் பார்ட்டியே ஆரம்பிக்கல, சைக்கிள் கேப்ல இந்த ரெனி boost மிட்டாயை வாயில போட்டா. ஏய் இது boost மிட்டாய் இல்ல, கமர்கட். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.